இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பாகவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருந்தது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய அளவிலான மாற்றத்திற்கு வாய்ப்புகள் குறைவு. இருப்பினும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் புழுக்கமான சூழல் உணரப்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மீனவர்களுக்கான எச்சரிக்கை எதுவும் இல்லை.